வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்கு முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்கலாங்க. தமிழகத்தில் ஆசிரியருடைய BRT மற்றும் UGTRB உடைய கட் ஆஃப் மார்க்குகள் வெளிவந்த வண்ணம் இருக்குது. இந்த கட் ஆஃப் மார்க்குகளை பற்றி தாங்க இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்கலாம். ஸோ UGTRB தேர்வுகள் முடிவுகள் எப்பொழுது வெளியிட போகிறாங்க? இந்த குழப்பத்திலேயே ஒவ்வொரு தேர்வர்களும் தற்சமயம் இருந்துகிட்டே இருக்காங்க. இவர்களுக்குண்டான ஒரு சரியான பதில்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். கட் ஆஃப் என்னவாக இருக்கும், அனைத்து டிபார்ட்மெண்ட்டுக்கு உண்டான ஒரு ஜென்ரல் கட் ஆஃபை தான் இந்த வீடியோவில் நாம் இப்போ பார்க்குறோங்க. ஸோ UGTRB தேர்வுகள் வந்து பார்த்திங்கன்னா முடிந்தது. தேர்வுகள் ரொம்ப ரொம்ப கடினம் என்று பல்வேறு தரப்பட்ட மக்கள் கூறிட்டாங்க. ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா தேர்வுகள் இவ்வளவு கடினத்தன்மை வாய்ந்திருக்கு, இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா கட் ஆஃப் குறையுமா ஏறுமா அப்படின்ற அளவுக்கு யோசனைகள் வந்துட்டுருக்கு. ஸோ UGTRBயை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா தேர்வுகள் கடுமையாக்கப்பட்டதுனால கட் ஆஃபும் குறைக்கப்பட்டிருக்கு. ஸோ BC அந்த மாதிரி கேட்டகரியில் வரப்போ 90 மதிப்பெண்கள் இருந்தாலே போதுங்க. BC, OC, முஸ்லீம் இந்த கேட்டகரியில் வரப்போ, MBC மற்றும் DNC கேட்டகரியில் வரப்போ இவர்களுக்கு 85லிருந்து 90 மதிப்பெண்கள் இருந்தாலே போதுங்க. SC மற்றும் SCA கேட்டகரியில் வரப்போ 75லிருந்து 80 மதிப்பெண்கள் இருந்தால் போதும். ST கேட்டகரியில் வரப்போ 80 மதிப்பெண்கள் இருந்தால் போதும். PWD, ex-serviceman, transgender, destitute, widow இந்த மாதிரி கேட்டகரியில் வரப்போ வந்து பார்த்திங்கன்னா 70 மார்க் ஹையஸ்ட்டு, இல்லைன்னா ஜஸ்ட்டு பாஸ் 60 இல்லைன்னா 40 மார்க் எடுத்திருந்தாலே இவர்களுக்கு நிச்சயமாக பாஸ் மதிப்பெண்கள் பெற்றிருந்தால் கூட போதும். எல்லாத்துக்குமே வச்சுட்டாங்க ஒரு ட்விஸ்ட்டு, தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுங்க. இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே எதிர்பார்க்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 30 மார்க்குக்கு 20 கொஷினாவது ரைட்டில் இருந்தால் தான் பணி வாய்ப்பு, மற்ற டிபார்ட்மெண்ட் மேஜர் வைஸாக இருக்கிற சப்ஜெக்ட்டுக்கே போக முடியும். அதனால் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு ரொம்ப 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 கடினம். அதனால் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்லேயே நிறைய பேர் ஃபெயில் ஆகுறதுனால அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா வேக்கன்சிஸ் வந்து கூடுதல் வாய்ப்பு இருக்குது. ஸோ நிறைய கட் ஆஃபும் குறையும். இதனால் இன்னும் நிறைய பேர் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. ஏன்னா டோட்டலாக 41,000 பேர் அட்டன் பண்ணதில் 20,000 பேர் தமிழ்லேயே ஃபெயில் ஆகிட்டாங்க அப்படின்னா என்ன ஆகும், நிலைமை மாறிடும். ஸோ அது மறுதேர்வு நடத்துவாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாய்ப்புகள் மிக மிக குறைவு. கிரேஸ் மார்க் வழங்குவாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா 3லிருந்து 5 மதிப்பெண்கள் கிரேஸ் மார்க் கிடைக்குங்க. TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ சந்திக்கிறேன்.